swiss Tamil TV வழங்கும் இன்றைய சுவிட்சர்லாந்தின் முக்கிய செய்திகள்.
நேற்று சனிக்கிழமை கோர்த்தாட் சுரங்கப் பாதை கடுமையான போக்குவரத்து நெரிசலை எதிர்கொண்டது. அதுபோன்று இன்று ஞாயிற்றுக்கிழமையும் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. நண்பகல் வரை கோத்தார்ட் சுரங்க சாலை அருகே உள்ள கோசெனன் பகுதியிலேயே அதிகளவான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக சுரங்கப்பாதையின் வடக்கு பகுதியில் பத்து கிலோமீட்டர் நீளமான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டிருந்ததாக டூரிங் கிளப் ஆப் சுவிட்சர்லாந்து தெரிவித்துள்ளது. சென்காலன் கண்டோனல் போலீசார் சென்வால்ட் பகுதியில் உள்ள கிளப்பில் திடீர் சோதனையில் ஈடுபட்டபோது பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட்டமைக்காகவே அவர்கள் கைது செய்யப்பட்டதாக சென்காலன் கண்டோனல் போலீசார் வெள்ளிக்கிழமை அறிவித்தனர். கைது செய்யப்பட்டவர்களில் கிளப்பின் இரண்டு நிர்வாக இயக்குநர்களும் அடங்குவர். நாற்பத்தொன்பது வயதான செர்பியரும் நாற்பத்தெட்டு வயதான ஒருவரும் சட்டவிரோதமாக மூன்றாம் நாட்டினரை வேலைக்கு அமர்த்தியுள்ளமையே இவர்களின் கைதுக்கு காரணமாகும். கடந்த வியாழன் போலீசார் நடத்திய சோதனையில் சுவிட்சர்லாந்திற்கு சட்டவிரோதமாக நுழைந்தமை, சரியான பணி அனுமதியின்றி பணிபுரிந்தமை போன்ற குற்றங்களுக்காக சந்தேகிக்கப்படும் ஏழு பெண்களையும் ஒரு ஆணையும் போலீசார் கைது செய்தனர். போலீசாரின் அறிக்கையின்படி தொழிலாளர்கள் செர்பியா, கொசோவோ மற்றும் அல்பேனியாவில் இருந்து வந்த இருபத்தைந்து முதல் ஐம்பத்தி மூன்று வயதுக்குட்பட்ட பெண்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சென்காலன் கண்டோன் ராப்பர்ஸ்வில் ஜோனா பகுதியில் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை மூன்று மணிக்கு முன்னதாக உந்தர வான்குப்திராசவில் உள்ள ஒரு கடை உடைக்கப்பட்டு கொள்ளைச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குற்றவாளிகள் முன் கதவு வழியாக கட்டிடத்திற்குள் நுழைந்துள்ளனர். உள்ளே அறியப்படாத மதிப்புள்ள பல்வேறு மதிப்புமிக்க பொருட்களை திருடிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பல ஆயிரம் பிராங்குகளுக்கு பொருள் சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றவாளிகள் தப்பிச் சென்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸிலும் ஜேர்மனியிலும் கிடந்த தம்பதியினரின் சடலங்கள். சுவிட்சர்லாந்து போலீசாரும் ஜேர்மன் போலீசாரும் இணைந்து மேற்கொண்ட ஒரு விசாரணையில் கணவன் ஒரு நாட்டிலும் மனைவி ஒரு நாட்டிலும் உயிரற்ற நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டார்கள். ஒரு வாரத்துக்கு முன் நாற்பத்தி நான்கு வயது பெண்ணொருவர் காணாமல் போன நிலையில் அவர் ஜெர்மனியின் பிராங்பர்ட்டில் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். அதே நேரத்தில் அந்த பெண்ணின் கணவரான எண்பத்தி நான்கு வயது நபருடைய உடலும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் உள்ள மேரந்தவன் என்னுமிடத்தில் அமைந்துள்ள வீடொன்றில் கண்டுபிடிக்கப்பட்டது. எப்படி இருவரும் வெவ்வேறு இடங்களில் உயிரிழந்தார்கள், என்ன நடந்தது என்பதை அறிய இரு நாட்டு போலீசாரும் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
சுவிட்சர்லாந்தில் ஏடிஎம் இல் பணம் எடுக்கச் சென்ற வயதான பெண்ணொருவர் அங்கு ஏற்கனவே யாரோ ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை எடுக்காமல் விட்டுச் சென்றுள்ளதை கவனித்துள்ளார். கண நேர சபலம் அபராதம் செலுத்தும் நிலைக்கு அவரை தள்ளிவிட்டது. சுவிட்சர்லாந்தின் சூரிச் மாகாணத்திலுள்ள வலிசெல்லன் என்னுமிடத்தில் எழுபத்தைந்து வயது பெண்ணொருவர் பணம் எடுப்பதற்காக ஏடிஎம்முக்குச் சென்றுள்ளார். அப்போது அங்கு அவருக்கு முன் பணம் எடுக்க வந்த யாரோ ஆயிரம் சுவிஸ் பிராங்குகளை எடுக்காமல் விட்டுச் சென்றுள்ளதைக் கண்ட அவர் அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து வெளியேறியுள்ளார். விடயம் அதிகாரிகளுக்குத் தெரியவரவே அவர் நீதிமன்றம் செல்ல நேர்ந்துள்ளது. விசாரணைக்குப் பின் அந்த பெண் செய்தது திருட்டுக் குற்றம் அல்ல என்று கூறிய நீதிமன்றம், என்றாலும் அவர் செய்தது முறையான செயல் அல்ல என்று கூறி அவர் அந்த பணத்தை திருப்பிக் கொடுக்கவும் கூடவே நானூறு சுவிஸ் பிராங்குகள் அபராதம் செலுத்தவும் உத்தரவிட்டுள்ளது. விடயம் என்னவென்றால், சட்டப்படி அந்த பணம் ஏடிஎம் இயந்திரத்திலிருந்து வெளியே வந்துவிட்டதால் அது இனி அந்த வங்கிக்குச் சொந்தமல்ல. அதேபோல அந்த பணத்துக்குரியவர் அந்த பணத்தை எடுக்கவில்லை, அதை அவர்கள் உரிமை கொண்டாடவும் முன்வரவில்லை. ஆகவே அது அவர்களுடையதும் அல்ல. என்றாலும் அந்த பெண் கண்டெடுத்ததால் அது அவருக்கும் சொந்தமல்ல. சுவிட்சர்லாந்தின் தமிழ் கல்விச் சேவை நடாத்தும் தமிழ் மாணவர்களுக்கான இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பொதுத் தேர்வு எதிர்வரும் மே மாதம் நான்காம் திகதி இடம்பெறவிருக்கின்றது. சுவிட்சர்லாந்தின் நாடுதழுவிய ரீதியில் இடம்பெறும் இப்பொதுத் தேர்வில் ஐம்பத்தேழு தேர்வு நிலையங்களும் மூன்றாயிரத்து எழுநூறு மாணவர்களும் தோற்றவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மேற்குறிப்பிட்ட நாளில் காலை ஒன்பது மணிக்கு தேர்வுகள் ஆரம்பமாகவிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆர்காவ் கண்டோனில் ஏற்பட்ட பயங்கரமான ஒரு சுய விபத்தில் இளைஞர் ஒருவரது ஓட்டுநர் உரிமம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒரு ஓட்டுநர் சாலையில் கட்டுப்பாட்டை இழந்து வீட்டின் சுவரில் மோதியுள்ளார். இதனால் கார் பலத்த சேதமடைந்துள்ளதோடு வீட்டின் சுவரும் சேதமடைந்துள்ளது. தெய்வாதீனமாக ஓட்டுநர் காயங்கள் இன்றி தப்பியுள்ளார். ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முப்பது நிமிடம் அளவில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இருபத்தெட்டு வயதான டிரைவர் ஓட்டிச் சென்ற ஜாகுவார் காரே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்துள்ளதோடு இளைஞனின் ஓட்டுநர் உரிமமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் தமிழ் உறவுகளுக்கு நன்றி. தினமும் எங்களது செய்திகளை மறக்காமல் பார்க்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவினை வழங்குங்கள். மிக்க நன்றி.